சொந்தங்களே, அதிகாலையில் பன்னாட்டு கால்நடை வணக்கம். நம்ம சூலூர் மைந்தன் சொல்கிற மாதிரி பல நாடுகளில் பல நேரங்கள் மட்டும் இல்லை, பலருக்கும் பல நேரங்கள். இரவு நேர டியூட்டிக்கு போனவங்களுக்கு இப்போது இன்னும் கூட டியூட்டி முடியாமல் இருக்கிறவங்க, டியூட்டி முடிச்சுட்டு வந்து எப்படா படுப்போம் அப்படிங்கிற சூழ்நிலையில் இருக்கிறவங்க, அது இல்லாமல் அதிகாலையில் எழுந்து பரீட்சை நேரம் பரீட்சைக்கு படிக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்கிறவங்க, அதுக்காக பள்ளிக்கூடம் அனுப்புறதுக்கு சமையல் பண்ணிகிட்ருக்கிறவங்க, பள்ளிக்கூடத்துக்கு பாடம் கொடுத்துட்ருக்குறவங்க, அந்த ஹோம்ஒர்க்கெலாம் சரியாக பண்ணிட்டாங்களான்னு செக் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, குழந்தைகளை தட்டி தட்டி எழுப்பி விட்டுட்டு இருக்கிறவங்க, அவங்க இழுத்து இழுத்து போத்தி படுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இந்த விடியற்கால நேரத்தில் தான் நல்ல தூக்கம் வரும். இரவு முன் பொழுதுல தூக்கம் பிடிக்காது. இப்போ அதிகாலை நேரத்தில் நல்ல தூக்கம் பிடிக்கும். இந்த ஜில்லு வர வர நல்லா இழுத்து போத்தி படுத்திருந்தா நல்ல சுகமாக இருக்கும். அது மாதிரி பலருக்கும் பல நேரம், கோணம், பல விதமான மனநிலை, இப்படி இருக்கக்கூடிய அனைவருக்குமான காலை வணக்கம். வாங்க, நமது நேரலையில் என்ன பார்க்குறோம்னா, இந்த லைவ் ஸ்ட்ரீம் அதில் டுகெதர் லைவில் லிங்க்கு ஷேர் பண்ண முடியாத இருக்குது. அது எதனால் அப்படின்னா, அது வந்து பண்ணி பார்த்தாச்சு, அப்போவும் அது வந்து லிங்க்கு ஷேர் ஆகவே மாட்டேங்குது. அது ஏன்னு தெரியல. அதனால் நான் என்ன பண்ணிக்கிறேன்னா, லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அதை யாராவது வாங்க, அந்த டிஸ்கிரிப்ஷனில் ஒரு கிளிக் அடித்து பாருங்கள், அது என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குது, லிங்க் அதில் இருக்கா அப்படின்னு பாருங்கள். இப்போது என்னென்னா, லைவ் வந்து இது மாதிரி வந்துட்டுருக்கும்ல, ஷார்ட்ஸ் மாதிரி. அப்போ டிஸ்கிரிப்ஷனுக்கு எப்படி போகணுன்னா, அந்த 3 டாட்டை கிளிக் பண்ணிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனுக்கு ஈஸியாக போயிடலாம். அங்கே லிங்க் மாதிரி இருக்கா, அது என்ன பொசிஷனில் இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. யார் வர போகிறீங்க, இது வந்து பப்ளிக்கில் இருக்கா இல்லை அன்லிஸ்டடில் போட்டேன் அங்கே இருக்கான்னு தெரியல. நான் அநேகமாக இது பப்ளிக்கில் தான் இருக்குது. 2 பேர் வந்திருக்கீங்க, வாங்க வணக்கம். அன்பான உறவுகளுக்கு பன்னாட்டு கால்நிலை வணக்கம். அப்படின்னா ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரியான நேரம், கால சூழ்நிலை. இங்கே இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு பல நேரம் பல விதமாக இருக்கும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஐயா லூசா அப்படின்லாம் கேட்காதீங்க. ஏன்னா நீங்கள் எழுந்திருக்கிற நேரம், நீங்கள் தூங்க போகிற நேரம் வித்தியாசப்படும்ல, அதை வச்சு சொல்கிறேன். இது நடிச்சாமமாக இருக்கும் சிலருக்கு. என்னய்யா சாமத்தில் லைவ் போட்டிருக்கிற அப்படிம்பா. அதாவது இங்கே இல்லை, வேறு வெளிநாட்டில் இல்லை, நம்ம இந்தியாவுக்குள்ளே, நம்ம ஊருக்குள்ளே, நம்ம இங்கே ஏன் சொல்கிறது என்னென்னா, நைட்டு ஒரு 12 1 மணி வரைக்கும் கூட மொபைல் பார்த்துட்ருப்பாங்க, டிவி பார்த்துட்ருப்பாங்க, அல்லது ஒர்க் இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இப்போது அர்த்த ஜாமமாக இருக்கும். இழுத்து போத்தி குப்புன்னு படுத்திருப்பாங்க. அவங்கள பற்றி என்னையா பேசு, அவங்க தூங்கிட்டு இருப்பாங்க. இப்போ என்ன லைவாக பார்க்க போகிறாங்க அப்படின்னீங்கன்னா, அப்பா, அப்புறம் நான் என்ன கருத்து சொல்லிட்டு வாங்க உள்ள கமெண்ட்ஸ் போடுங்க, லைக் போடுங்க. இப்போ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, டுகெதர் லைவ். அதுக்கு டெஸ்ட்டுக்கு தான் இப்போ அந்த லைவே. வாங்களேன். இப்போ அந்த மேலே இருக்கிற 3 டாட்டை கிளிக் பண்ணிவிட்டு ஒரு லைக்கை தட்டுங்க. அப்படியே டிஸ்கிரிப்ஷனில் போயிட்டு அந்த லிங்க் வழியாக உள்ளே வந்து பாருங்கள். வாங்க, 1 செகண்ட் பேசிட்டு போயிடலாம், அவ்வளோதான், லைவே முடிச்சுக்கலாம். அந்த டெஸ்ட்டுக்காக தான். அதுக்கு இப்போ தான் நேரம் கிடைச்சிதா அப்படின்லாம் கேட்காதீங்க. நமக்கு எந்த நேரமாக இருந்தால் என்ன சொல்லுங்கள். அவங்கவுங்க அறக்க பறக்க அவங்க அவங்க வேலையை மும்முரமாக செஞ்சிட்ருக்கிற நேரத்தில் இது என்னையா லைவாக போட்டு அப்படின்னா, நம்ம இந்த டெஸ்ட்டை கொஞ்சம் மும்முரமாக செஞ்சிடலான்னு தான், வேற ஒன்றும் இல்லை. வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். வந்திருக்கிறவங்களுக்கு வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியான காலை பொழுது, இன்றைய பொழுது இனிமையாக அமைய வாழ்த்துக்கள். அதே வேகத்தோடும் விவேகத்தோடும் செயல்படுங்க, நல்ல சிந்தனையோடு செயல்படுங்க. இன்றைய பொழுது நல்ல பொழுதாக அமையும். இன்றைய நாள் நமக்கான நாள். இன்றைய தினத்தில் நல்லது செய்வோம். 4 பேருக்கு இல்லைனாலும் யாரோ ஒருத்தருக்காவது ஒரு உபயோகமாக இருப்போம். நம்ம வாழ்ந்துட்டு போகிற வாழ்க்கை பின்னாடி பார்த்திங்கன்னா எதுவுமே கிடையாது. நம்ம அவங்களுக்காக ஏதாவது ஒரு துன்பம் கொடுத்து துரோகம் பண்ணி நம்ம வந்துட்டு எதையை பண்ணி அதாவது சம்பாதிக்கிறதுக்கோ அல்லது வாழ்க்கையில் அவங்கள ஒரு இன்னலுக்கு உள்ளாக்கி நீங்கள் செஞ்சுட்டு போகிற எதுவுமே உங்களுக்கு பெரிய பலனை கொடுத்துறாது. அவங்களுக்கு அதனால் எவ்வளோ பெரிய இழப்பு அப்படிங்கிறத யோசிங்க. அதுக்காக நீங்களும் மெனக்கெட்டும் மன உளைச்சலுக்கு உள்ளாகி அவங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு துன்பம் கொடுக்குறாங்கன்னா அதை எப்படி சால்வ் பண்ணுறது, யாருக்கிட்ட சொல்லி பண்ணுறதுன்னு அவங்களோட மனநிலையை மாற்றுறதுக்கான ஒரு வழியை தேடுங்க. அதுக்காக இன்னும் அவங்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரியான மனநிலையை போனோம் அப்படின்னா 2 பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்படியே ஃபைட்டிங் போய்கிட்டு இருந்ததுன்னா அதை விட மறைமுகமாக ஏதாவது துன்பம் கொடுக்கறது, இடைஞ்சல் பண்ணுறது, இந்த மாதிரி இருக்கிறது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையிலே நிறைய கிளம்பிட்டாங்க. இது பிடிக்கல, இந்த டாபிக் அவங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிறது தெரியுது. சரி, என்ன டாபிக் பேசலாம்? யோ, நான் இன்னைக்கு காலையிலேயே ஒன்று பண்ணலான்னு தான் எந்திரிச்சிருக்கிறேன். இன்னைக்கு அவனுக்கு வைக்கிற ஆப்பு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க இந்த வசனம் வந்து இந்த நம்மளுடைய சொல் அவங்களுக்கு பிடிக்கல அப்படித்தான் அர்த்தம். காலையில் வேலை நிறைய இருக்குது, இதை கேட்டுக்கிட்டு இருந்தால் நம்ம பொழப்பு என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அறக்க பறக்க சமையல் செய்கிறவங்களும், பள்ளி குழந்தைகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்குறவங்களும், அதே போல் எழுந்து அவங்களா படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களும், அப்புறம் இன்னும் எக்ஸாம் இன்னைக்கு ஹாஃப் இயர்லி எக்ஸாம் போகும். அரையாண்டு பரீட்சை நல்லபடியாக இங்கிலீஷ் ஆங்கில தேர்வா இன்றைக்கி என்ன தேர்வு வருதுன்னு தெரில. அதே போல் கல்லூரி மாணவர்களும் அவங்களும் அவங்க வந்துட்டு செமஸ்டர் இப்போ போய்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா மழை சீசன் குறுக்கிட்டு அதை வந்து தள்ளி வச்சாங்க. அந்த தேர்வுகள் இப்போ நடக்கிற காலம் சமயமாக இருக்கும். அதனால் அவங்களும் சிறப்பாக வேகமாக எழுந்திரிச்சு படிக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்கலாம். எழுப்ப எழுப்ப தூங்கிட்டே இருக்கிற குழந்தைகளும் இருக்கும். ஹோம்ஒர்க் முடிக்காமல் கூட பொய்யா ஒரு கையெழுத்து வாங்கிட்டு போகிற குழந்தைகளும் இருக்கும். அந்த மாதிரியே நாமளும் பழக்கப்படுத்திக்கிட்டு வருவோம். இதெல்லாம் நல்லது. படிக்கிற முறைகள் சொல்கிறேன். பள்ளி குழந்தைகள் யாராவது வளர்க்கக்கூடிய வீடுகளில் குழந்தைகள் பெற்றோர்கள் இருந்தீங்கன்னா கவனமாக கேட்டுக்கோங்க. இன்றைக்கு சொல்லிக் கொடுக்குற படிப்புகள் அத்தனையும் வேஸ்ட். என்னையா அவன் அவன் காசை கொட்டி படிக்க வச்சுட்டு இருக்கிறான். நான் அதுக்கு தான் ஏன் பெரிய பள்ளிக்கூடமாக படிக்க வச்சுட்டு இருக்கிறேன். நாம் நினைக்கிறது என்ன, அமௌண்ட்டு அதிகமாக வாங்குற பள்ளிக்கூடம் பெரிய பள்ளிக்கூடம். அவனும் அதே மைண்ட் செட்டில் தான் இருக்கிறான். டேய், நம்ம வந்து பணம் அதிகமாக வாங்கினோம்னா பணக்காரன்லாம் நம்மக்கிட்ட வருவான் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் அவனும் இருக்கிறான். அப்போ என்ன பண்ணணும், நமக்கு எந்த கல்வி நல்ல கல்வியாக இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூலே நல்ல ஸ்கூலாக இருக்குதுன்னா டீச்சர்கிட்ட போய் நம்ம வந்துட்டு அவங்கக்கிட்ட கூலாக பேசி அன்பாக சொல்லி, நீங்கள் வேணால் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு அமௌண்ட் கொடுத்துட்றேன், இந்த டாபிக் பிடிக்கல எல்லாம் ஓடிட்டீங்க பரவாயில்ல, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் சொல்லும்போது யாருமே இருக்கக்கூடாது. அதுதான் நல்லது. இல்லை அப்படின்னா நாடு நல்ல வழியில் போயிடும். ஆகையினால நம்ம வந்துட்டு என்றைக்குமே வேற ஏதாவது கழிச்சடை பேசிக்கிட்டு இருக்கோம். அவளை வச்சுக்கிறேன், இவளை வச்சுக்கிறேன், அவங்களோட பொண்ணு இவங்களோட பொண்ணு, அதில் போய் பேன்னு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் தலைக்கு குலுக்கி வந்தால் அதில் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இப்படி நல்ல விஷயத்த நாலு விஷயத்த நாம் சொல்லும்போது யாரும் கேட்க மாட்டாங்க. அது அவங்களுக்கு பிடிக்காது. சரி, கேட்கறது கேட்காத உங்கள் விருப்பம், சொல்கிறது என்னோட கடமை அப்படிங்கிறனால, என் இஷ்டம் இல்லை, என்னோட கடமை அப்படிங்கிறனால அதை நான் சொல்கிறேன். யோ யோ சொல்லியா சொல்லியா நான் கேட்டுட்டு இருக்கிறேன்னு முதல்ல இருந்து கேட்டுட்டு இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதுக்காக சொல்லிடலாம். ஒன்றும் இல்லை, கல்வி முறைகளில் பெரிய மாற்றம் வரணும். இப்போ என்னென்னா, இன்னைக்கு கல்விகள் ஒரு ஃபோக்கஸ் பண்ணி அவங்க வந்து இந்த கொஸ்டின் மார்க் அந்த மாதிரியே போயிட்டுருக்கு. கேள்விகளும் அதுக்கு பதிலும் அந்த புள்ளி புள்ளி விடாமல் கமா விடாமல் எழுதணும். மனப்பாடம் பண்ணி ஈ அடிச்சாங்க அப்படி மாதிரி அப்படியே ஒட்டணும், காப்பி பேஸ்ட். அதுக்கு வந்து ஒரு மிஷினை வச்சு பண்ணிட்டு போயிடலாமே, அது எதுக்கு ஒரு குழந்தைகளை இப்படி உருவாக்கணும், அதையெல்லாம் யோசிக்கிறதில்ல. சரி, அப்படியே படிச்சுட்டு வந்தவங்க தானே இப்போ இத்தனை பேர் வந்துருக்குறாங்கன்னா அது எப்படி வந்தாங்கன்னு தெரியல. அது வந்து பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால வந்திருக்கலாம். இப்போது எங்கே பிரேக் ஆகுனா, ஒரு மேல்நிலைக்கு போய் பார்க்கும்போது இதெல்லாம் ஏற்படாது. அங்கே போயிட்டு நம்ம இந்த மாதிரி முறைகளில் படித்து போனோம்னா எதுவுமே அங்கே போய் புரியாது.
அந்த மாதிரியான சூழ்நிலைகள் வரும். அப்பத்தான் தெரியும் நம்ம இந்த கல்வி முறைகளை படிச்சுட்டு வந்தது தப்பு அப்படின்ட்டு. அப்போ எங்கே போகலான்னா அந்த கல்வி நீங்கள் தான் தேடிக்கணும். தேடி கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் எனக்கும் சொன்னால் கூட நானும் பயனுள்ளதாக மாற்றிக்குவேன். என்னன்னா, இப்போ இருக்கிற கல்விகளில் சொல்லிக் கொடுத்துக்கிட்டு இருக்கிறது வந்து இருக்கிறத அப்படியே படிச்சு விடுறது, அதை அப்படியே மாணவர்கள் மனப்பாடம் பண்ணுறது. மனப்பாடம் பண்ணுறது நல்லதானே, மனப்பயிற்சி தானேன்னு பண்ணுங்க, வேண்டான்னு சொல்ல. ஆனால் அந்த புஸ்தகத்தில் என்ன கருத்து இருக்குது, அந்த ஒரு பாடம் சொன்ன விஷயம் என்னங்கிறது முழுசாக புரிஞ்சுக்காம அதை அர்த்தப்படுத்தி அதிலிருந்து ஒவ்வொரு கேள்விகளை நீங்களும் உருவாக்குறதுக்கான திறமைகளை வளர்க்காம, அந்த பாடத்தை படித்தா நீங்களே புரிஞ்சிக்கக்கூடிய திறனை வளர்க்காம, ஒவ்வொரு என்னையா ஒரு 1ஆம் வகுப்பு, 2ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, ஒரு 6, 7ஆம் வகுப்புக்குள்ள இந்த திறனெல்லாம் வளர்க்காம நம்ம பாட்டுக்கு அவங்க சொன்னா படிக்கணும், அவங்க சொன்னா மனப்பாடம் பண்ணணும், அவங்க சொன்னா அந்த கேள்விக்கு பதில் எழுதணும், தேர்வுங்கிறத வச்சா நம்ம வந்து படிக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலையிலேயே குழந்தைகள் வளர்ந்து போனா அது வேஸ்ட். அதுக்கு 4 செம்பரி ஆடு இப்பவே வாங்கி வளர்க்க விடலாம். ஏன்னா அவங்க தகுதிகள் ரொம்ப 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 மோசமாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து பின்னாடி போயிட்டு அப்போ நினைப்பாங்க, இவங்க இதை படிக்க வச்சு என்னை குட்டிச்சவராக்கிட்டாங்க, வீண் பண்ணிட்டாங்கன்ட்டு. இப்போவே அந்த கல்வி முறைகளை நம்ம வந்துட்டு மலிவான கல்வியோ அல்லது மலிவான கல்விச்சாலையோ அல்லது ரொம்ப அதிக பணம் வாங்குற கல்விச்சாலையோ அது தெரியாது. அதில் இடம் கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது தெரியாது. நீங்கள் தேர்ந்தெடுத்து கொண்டுட்டு போய் நல்ல கல்விச்சாலையில் சேர்த்திட்டிங்கன்னா, பள்ளிக்கூடத்தில் ஸ்கூலில் சேர்த்திட்டோம் அப்படின்னா அது பாட்டுக்கு நல்ல கல்வி முறையை வளர்ந்து வரும். ஆமாய்யா, அதுதான் நான் சிபிஎஸ்சி விட்டுருக்கிறேன்னா, வெங்காய சிபிஎஸ்சி எவன் சிபிஎஸ்சியை ஒழுங்காக பாடம் சொல்லி கொடுக்குறேன் சொல்லுவானு வக்கனையா என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம வந்துட்டு நம்ம குழந்தைகள் நல்ல புரிதலோடு படித்து, அதாவது நுட்பமாக நாங்கள் வந்துட்டு என்னென்னா ஒரு விஷுவலாக ஒரு ஒன்றை வந்து சொன்னோம்னா அதை தொட்டு உணர்ந்தால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு அந்த குழந்தைகள் உள்வாங்கி அதெல்லாம் முழுசாக புரிஞ்சு படித்து கரைச்சி குடிச்சு வச்சுருப்பாங்கம்மா. ஒரு ஆணினும் கிடையாது, எதையும் சொல்லித் தரது கிடையாது. டீசெண்டாக மெட்ரிக் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால நீங்கள் சிபிஎஸ்சி மோகத்தில் இருக்கிறது தவறு, தேவையில்லாத ஒன்று. நல்லா தெரிஞ்சுக்கணும், பணம் தான் கொட்டிக்கிட்டு இருக்கிறீங்க வேணாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நீங்கள் வேணால் கேளுங்க, ஒவ்வொரு நாளும் கேளுங்க, எனக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க, அதில் என்ன புரிஞ்சுக்கிட்டே. இந்த புக்கில் ஒரு பாடத்தை படித்தா ஒரு லெசன் முடிச்சுட்டு போயிருப்பாங்க. அந்த முடித்த லெசனை பற்றி கேளுங்க, இது என்ன, இதிலிருந்து நீ என்ன புரிஞ்சுக்கிட்டே அப்படின்னு கேட்டு பாருங்க. ஒரு ஆணியனும் தெரியாது. அப்படியெல்லாம் சொல்லி கொடுக்கறது இல்லை. என்ன பண்ணுறாங்க, மக்கப் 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 மக்கப்புங்கிறது இப்போதைக்கு மார்க் வாங்குறதுக்கு மட்டுமே. அந்த மார்க் என்ன பண்ணும்னா, மார்க் இல்லைன்னா நல்ல கல்லூரிகள் போக முடியாது. சரி, மார்க் வேணும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த மார்க் நம்ம ஈஸியாக எடுத்துட முடியும். ஏன்னா ஃபுல்லாக படித்தவங்க மார்க் எடுக்கிறது ஈஸி. இப்போ என்ன பண்ணுறானுங்க, கதை எழுதுனா மார்க் போடுறதுக்கு வந்துட்டாங்க. எங்கே?
கல்லூரி செமஸ்டர்ல கூட அதான் பண்றாங்க. பக்கம் பக்கமா எழுதுனீன்னா, அந்த பக்கத்துக்கு மார்க். எதுக்குய்யா பக்கத்துக்கு மார்க் போடுற? பாயிண்ட்ஸுக்கு மார்க் போடு. அவன் புரிஞ்சுக்கிட்டு ஒரே ஒரு ரத்தன சுருக்கமா, ஒரு பாயிண்ட்ட அதனுடைய விஷயத்த என்னவோ, அத நுட்பமா அதாவது நானே இப்போ வள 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 வளன்னு பேசிக்கிட்டு இருக்கிறேன்ல. இத நான் என்ன சொல்ல வரேனோ இந்த வந்து உள்வாங்கிட்டு ஒருத்தர் வந்து ரத்தன சுருக்கமா இதுதான் பாயிண்ட்ஸ். அது நல்ல ஸ்கூல்ல படி. இந்த மாதிரியான கல்வி முறை இருக்கணும். அப்படிங்கிறத சுருக்கமா சொன்னாங்கன்னா, அது போதும் தானே! வள வள, கொல கொல. நமக்கு வந்து டைம் போகணும், வர்றவங்கள தக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்ட்ரஸ்டிங்காவும் காமெடியெல்லாம் நெறைய சொல்லி கொண்டுகிட்டு போறது, அது வேற விதம். ஒவ்வொரு படிப்பு சொல்லிக் குடுக்குறதுல 1008 இருக்குது. அந்த பாடத்தையே சொல்லிக் குடுத்துக்கிட்டு போர் அடிச்சுக்கிட்டே போனாங்கன்னா, நெறைய தூங்கிருவாங்க பின்னாடி. தூக்கம் தூக்கமா வரும். அதுவே காமெடிகள் உள்ள நெறைய ஃபன் பண்ணி, கதைகள் பேசி, அந்த குழந்தைகள உற்சாகப்படுத்தி கொண்டு போறாங்கல்ல, அந்த டீச்சர்ஸ் தான் பெஸ்ட் டீச்சர்ஸ். ஒவ்வொரு உபகதைகள் சொல்லி ஒவ்வொரு உதாரணமா எடுத்துட்டு வரணும். ஏன்னா அவங்க பயிற்சி எடுக்கணும். டீச்சர்ஸ்னா சும்மா கிடையாது. போறோமா, சம்பளம் வாங்குறோமா, தெண்டத்துக்கு நம்ம சொல்லிக் குடுத்துட்டு வந்தோமா அப்படின்ட்டு போறதுக்கு பேசாம அவங்க ஏதாவது வேற ஏதாவது வேலைக்கு போகல, அது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆசிரியை பணிங்கிறது அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு சிறந்த பணி. எதிர்காலத்த வடிவமைக்கிற பணி. கட்டடத்த வடிவமைச்சு இடிஞ்சு விழுந்தா கூட திரும்ப கட்டிக்கலாம். ஒரு குழந்தைகள வந்து பால் பண்றது அடுத்த தலைமுறையவே, அடுத்த மனித குலத்தையே நாசப்படுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு சமம். அதனால அது ஒரு நல்ல விஷயங்கள யோசிச்சு நல்ல முறையில கற்பிக்கிறதுக்கு நம்ம டீச்சர்ஸ் இத உருவாகணும், இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியம். அந்த டீச்சர் இப்படி தான் சொல்லிக் குடுக்குறாங்க, நாமளும் இப்படி சொல்லிக் குடுத்தா போதும் அப்படிங்கிற மனநிலையில இருக்கிறவங்களும், அடுத்தது இப்போ வந்து அவன் மட்டும் பண்றது கிளாஸ்ல மார்க் எடுக்க வச்சர்றான். குழந்தைகள் எல்லாம் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. நம்மள கேள்வி கேட்கறாங்க. இவள எப்படியாவது ஸ்கூல விட்டு தூக்கணும், அல்லது இவனை ஸ்கூல் விட்டு தூக்கணும். இந்த வாத்தியம் பண்றது தான் அப்படின்ட்டு இருக்கிற மனநிலையில இருக்கிறவங்க மாத்திக்கணும். அதே போல ஒரு ஹெச்எம் போஸ்டிங்கில போய் உட்கார்ந்தவங்களும் ஒரு நல்ல டீச்சர்ஸ்கள்ட்ட இருக்கிற நல்ல குணங்கள, பண்புகள வளர்த்து விடணும். அதே மாரி அந்த அவங்களுடைய முழு திறமையும் அந்த பள்ளியில வகுப்புகள காட்டுறதுக்கான ஃப்ரீடத்த குடுக்கணும். ஒரு சுதந்திரத்த குடுக்கணும். நல்ல திறமைகள்னா எதுலைன்னா, அந்த பாடத்த புகுத்துறதுக்கு. பாடத்த எப்படி எப்படியெல்லாம் அவங்களுக்கு புரிஞ்சுக்கக்கூடிய வகையில ஒரு லெசன் படிச்சாங்க, அடுத்த லெசனுக்கு போயிட்டாலும் கூட, பின்னாடி இந்த ஜாதகம் பார்க்கையில சொல்லுவாங்கல்ல, அந்த வீட்ல இருந்து இந்த வீட்ட பாக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது குரு வக்கரமாயிருச்சு. அது இது வந்து இந்த இடம் பெயர்ந்துட்டு திரும்ப ரிவர்ஸ் பார்வை வந்துட்டு 5ஆம் வீட்ல இருக்கிற குரு 7ஆம் வீட்ட பாக்குது. ஓ! உனக்கு நல்லா தெரிஞ்சா சொல்லு அப்படிங்கக்கூடாது. அது தெரியாது. இருந்தாலும் நம்ம ஒரு உதாரணத்துக்கு சொல்றோம். நீங்க ஜாதகம் பார்ப்ப உங்க லைஃப்ல போயிருப்பீங்க, போகாம இருக்க மாட்டீங்க. அதனால அங்க சொல்லுவாங்கல்ல, அது போல சொல்றேன். நம்ம ஒரு அடுத்த லெசனுக்கு போயிட்டாலும், எத்தன லெசன் கடந்து போயிட்டாலும், அல்லது ஒரு செமஸ்டர் முடிச்சுட்டு அடுத்த செமஸ்டருக்கு வந்துட்டாலும் கூட பழைய இது வந்து நம்மளுக்கு ஒரு மைண்டில் அப்படியே இருக்கணும். அது எப்படி இருக்கும்னா, புரிஞ்சுக்கிட்டோம்னா இருக்கும். புரியாமல் படிச்சுட்டு மக்கப் பண்ணி போட்டு போனோம்னா அது எவ்வளோ நாளைக்கு ஸ்டோரேஜில் இருக்கும்? இருக்காது. அதுதான் விஷயம். அதனால் எப்படியா புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, புரிய வைக்கிறதுல தான் இருக்குது. மாணவர்களே புரிஞ்சிக்கக்கூடிய வகையில் அந்த பாடத்தை 5ஆம் வகுப்புக்குள்ளே அவங்க வந்துட்டு தெளிவாக அவங்களுக்கு ஒன்றை எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத சொல்லித்தரணும். அது இல்லாமல் நிறையா புக்ஸை படிக்க சொல்லணும். அங்கே ஒரு விஷயம் இருக்குது. நியூஸ் பேப்பரில் எதுனாலும் படித்து தனியாக அவங்க புரிஞ்சுக்கிறக்காரன் திறமையை வளர்க்கணுமையா. அதான் என் விஷயம், வேற ஒன்றுமே இல்லை, சிம்பிள். தனியாக அவங்க படிக்கணும், எதையாவது எடுத்து படிக்கணும், அதை அவங்க புரிஞ்சுக்கணும், அந்த இன்ட்ரெஸ்ட்டை வளர்த்து விடணும். அப்போ பாடம் படித்தாலும் அவங்களுக்கு அது புரியும். இல்லைன்னா டீச்சர் சொல்லி கொடுத்தா தான் அது தெரிஞ்சுக்க முடியும். அப்படித்தான் நாம் வளர்ந்து வந்தோம். அதையே திரும்ப வளர்த்து விட்டோம்னா அது எங்கே போய் இடிக்குங்கிறத நான் சொல்லிட்டேன். யாரு? ஹே வாங்க, வணக்கம். பார்த்தீங்களா இன்னைக்கு எப்படி போகுது? கோல்டு ப்ரோ டீ ஆச்சா? ஹே அப்படின்னு டீ காஃபி பழக்கம் இல்லைங்க. இன்னைக்கு ஒன்றே ஒன்று பண்ணுவோம். இப்போ 1 செகண்ட் மட்டும். ரொம்ப பிஸியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லைனாலும் பரவாயில்ல. லைக் டன் ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு துணிச்சலாக காலையில் வந்துட்டு ஒரு லைக்கை போட்டு எனக்கு கமெண்ட்ஸும் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. இந்த காலை இனிய காலை அற்புதமாக நடக்கட்டும். ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இந்த பொழுது போகணும். இன்னைக்கு மட்டுமல்ல, இது அடித்தளமாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனையோட, உங்களுக்கு ஒரு நல்ல வேண்டுதலோட, உங்களுக்கு ஒரு நல்ல ஆசையோட இந்த நேரலையை போயிட்டு இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, என்னென்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கான்னு பாருங்களேன். பார்த்துட்டு ஒரு கிளிக் அடிங்க, ஒரு என்டர் போட்டு பாருங்கள், உள்ளே வருதான்னு. இந்த டுகெதர் லைவில் லிங்க் என்னால் ஷேர் பண்ணவே முடியல, என்ன பிரச்சனைன்னு தெரியல. அந்த ஷேர்னு வருமில்லங்க, அதை கொடுத்தோம்னா திரும்ப இதுக்குள்ளே அந்த லைவுக்குள்ளேயே தான் இருக்குது. அதுதான் பிரச்சனை. டிஸ்கிரிப்ஷன் எப்படி போகிறதுனா, நீங்கள் ஷார்ட்ஸ் மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த 3 டாட்டை கிளிக் பண்ணி பாருங்கள், இருக்கான்னு டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. அதில் பாருங்களேன், அது ஒர்க் ஆகுதா ஆகலையான்னு பாருங்கள். இல்லை அப்படின்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வழியாக வந்தீங்கன்னா அது டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கும். அந்த டெஸ்ட்டுக்காக தான் போட்டேன். அதில் இன்றைக்கி நம்மளால் முடிஞ்ச ஒரு நல்ல தகவல் கொடுக்கலான்னு கொடுத்தேன். கல்வி முறைகள் மாற்ற வேண்டியது கண்டிப்பாக வந்து இந்த தமிழக அரசுகள் ரொம்ப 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 மோசமான வழி நடத்திக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். பாட புத்தகங்கள் வடிவமைப்பு நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் அதை வந்துட்டு புரிதலோட கல்வி முறைகளை சொல்லிக் கொடுக்காம இருக்கிறாங்க. அது டீச்சர்ஸோட இதுன்னு கேட்டிங்கன்னா இல்லை, இது வந்து அரசு தான். காரணம் என்னன்னா, 2 அரசுகளுக்கும் உள்ள மோதல்கள். எந்த அரசுனா மத்திய மாநில அரசுகளுக்கான மோதல்கள் தான் காரணமாக இருக்குது. எங்கள் சுதந்திரம் பறிக்கப்படுதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க, அது கிடையாது. இன்றைக்கி இருக்கிற கல்வி முறையில் எது சிறந்த கல்வி முறை அப்படின்னு பாருங்கள்.
நம்ம அந்த முறைகளில் பயின்று வரல அப்படின்னாலும் கூட அதுதான் எதிர்காலத்துக்கு மட்டுமில்லை, இன்றைய குழந்தைகளுக்கு தேவையான ஒன்று. இந்த மக்கப் பண்ணி மக்கப் பண்ணி பண்ணுறது தேவையில்லாத ஒன்று. குழந்தைகளினுடைய நேரத்தை, காலத்தை, அவங்களுடைய வயதை வீணடிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. உண்மை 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 என்றைக்குமே கசக்கத்தான் செய்யும். அது யாருக்கும் பிடிக்காது. சரி, லக்ஷ்மி சிஸ் ஒரு டெஸ்ட்டுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணீங்களா? இல்லை பாரு, காணோம். பார்த்துட்டு வந்து சொல்லுவாங்களா? பார்ப்போம். பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிறாங்களா? இல்லை பிஸியான நேரத்தில் நான் வந்துட்டு போனேன்ல அப்படி சொல்கிறாங்களான்னு தெரியல. ஓகே, பார்ப்போம். யாராவது வாங்களேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கான்னு பாருங்கள். அந்த லிங்க் ஒர்க் ஆகுதான்னு பார்த்து சொல்லுங்கள். இந்த லிங்கை வேறு வழியில் இப்படி தான் ஷேர் பண்ண முடியும்ட்டு நான் பண்ணி பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை. அவன் ஏனோ அதை ஹைட் பண்ணிட்டானா என்னன்னு தெரியல, உள்ளே போகவே மாட்டேங்குது. நானும் பல முறை முயற்சித்து பார்த்துட்டேன், அப்டேட்டும் கொடுத்து பார்த்தேன். இன்னைக்கு கூட அப்டேட் இருந்துச்சு, கொடுத்தேன். நேற்று இரவு அப்டேட் கொடுத்தேன். இப்போ போய் பார்த்தா அப்டேட் எதுவும் இல்லை. அப்படி இருந்தும் லிங்க்கு ஷேர் ஆக மாட்டேங்குது. என்ன காரணம்? ஹே இருக்கீங்களா? ஹே கிளம்பிட்டீங்களா? ஹே சொல்லுங்க. ஹே என்னங்க ஹே இப்படி பண்ணுறீங்க? ஹே ஓட்டு ப்ரோ டீ ஆச்சா? லைக் டன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அறக்க பறக்க வேலை போய்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் வந்து லைவாக போட்டுக்கிட்டு என்ன வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்டு டார்ச்சர் பண்ணால் எங்களுக்கு வேலை இல்லையா? உங்களுக்கு வீட்டில் சமைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, 8 மணிக்கு சாப்பிட்டு அப்புறம் தோட்டத்துக்கு போவீங்க அப்படின்னு சொல்லுவீங்க. அதுதான் உண்மை. அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, யாருக்காவது அர்ஜென்ட் ஒர்க் இருந்ததுன்னா அந்த வேலையை பாருங்க. நாட்டிலேயே பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்கும் அவங்களுடைய நாளைய எதிர்காலம் நல்ல எதிர்காலமாக மட்டும் இல்லை, நல்ல தமிழகமாக உருவாக, நல்ல இந்தியாவை உருவாக்க உலகளாவிய அளவில் இது ஒரு சிறந்த வழிகாட்டுதலாக இருக்கும். யாரும் கேட்க மாட்டாங்க. கேட்டால் வந்து நாடு திருந்திரும். திருந்திட்டா பல பேருக்கு அது பிரச்சனை. எப்பவுமே வந்துட்டு ஈயடிச்சாங்க அப்படியாவே இருக்கணும். ஒருத்தன் போனால் அவன் பின்னாடியே வர மாதிரி இருக்கணும். நான் கூப்பிட்டா என் பின்னாடி வரணும். நான் எதை சொன்னாலும் கேட்கணும். அப்படிங்கிற மாதிரியான மனநிலையில் தான் வச்சுருப்பாங்க. அதனால் அதை மாற்றிக்கிறதுக்கு எங்கேயாவது வழி இருந்தால் நாம் தான் தேடி ஓடணும். இன்னைக்கு இந்த சூழலில் இந்த மாதிரியான இதில் நீங்கள் வந்து சிபிஎஸ்சி படிக்க வைக்கிறதுக்கு பதிலாக கவர்மெண்ட் ஸ்கூல்லையே விடலாம். கவர்மெண்ட் ஸ்கூல் தான் பெஸ்ட்டு. சொல்லிக் கொடுக்க சொல்லி நாம் கேட்கணும். எல்லோரும் ஒன்றிணைந்து அவங்கக்கிட்ட திறமைகள் இருக்குது. அப்போ ப்ரைவேட் ஸ்கூல் இல்லைன்னா இல்லைன்னே சொல்லலாம். ப்ரைவேட் ஸ்கூலில் இருந்திருந்தால் ஏன் மறுபடியும் மக்க போய் அங்கே போய் சிபிஎஸ்சியில் எடுக்கிற டீச்சர்ஸும் இங்கே படித்த டீச்சர்ஸ் தான். அதனால் அவங்களுக்கு அந்த மைண்ட் செட் மனநிலை தான் இருக்கும். வெளிநாட்டிலேருந்து எந்த டீச்சர்ஸும் கொண்டு வந்து இறக்குமதி பண்ணல. அவங்களுக்கும் இதே மாதிரி அந்த மக்கப் பண்ணி கொஸ்டினுக்கு ஆன்சரை குறித்து கொடுத்து இதை மட்டும் படி இதுதான் வரும்னு சொல்லி கொடுத்துட்டு போகிற அந்த கீழ்த்தரமான புத்திகள் தான் இருக்கும். புரிகிற மாதிரி சொல்லி கொடுத்து அவங்கள ஈஸியாக எந்த சூழ்நிலையும் வளர்றதுக்கான குழந்தைகளை உருவாக்கவே மாட்டாங்க. எந்த இதுவாக இருந்தாலும் அவங்கள ஓனாக டிசிஷன் எடுக்கிறதுக்கு ஒரு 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 புள்ளி கூட அவங்க வச்சு கொடுக்க மாட்டாங்க. இது படிச்சுக்கப்பா, நான் சொல்லி கொடுக்குறதுக்கு என்னால் முடியலப்பா, நீ இந்த மாதிரி பண்ணுப்பா அப்படின்னு கூட ஐடியா சொல்ல மாட்டானுங்க எவனும். எந்த பக்கிகளும் சொல்ல மாட்டானுங்க. நான் சொல்கிறேன் கேட்டுக்குங்க. ஒருத்தர் கேட்குறீங்க, ஒருத்தர் கேட்டால் போதும், இந்த உலகமே கேட்ட மாதிரி. ஒரு நல்ல கல்வி முறையை தேடி வழிவகுத்து விடுங்க. லக்ஷ்மிக்கே என்னாச்சு? டிஸ்கிரிப்ஷன்ல பண்ண கனெக்ட் ஆகல ப்ரோ. அப்படிங்களா? ஓ சரி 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 சரி. அது லிங்க் மாதிரியே இல்லைங்களா? எழுத்து மாதிரி தான் வருதா? Okay sister, okay okay. அதான் கேட்டேன். உங்கள் லைவ்ல கூட ஓடிக்கிட்டு இருந்துச்சுல்ல, நீங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, நான் உள்ளதான் இருந்தேன். ஒருத்தர் வந்துட்டாருன்னு சொன்னீங்க. ஆனால் அவர் கனெக்ட் ஆகி வந்துட்டார். நான் போய் பார்த்தேன், எனக்கு நோட்டிஃபிகேஷனில் உங்கள் லைவ் வரல. நோட்டிஃபிகேஷனில் லைவ் வந்தால் தான் நம்ம போயிட்டு லிங்கில் உள்ளே வர முடியும். Okay bro. சரிங்க சரிங்க சரிங்க. நான் அந்த ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன்.
அவ்வளோதான், முடிச்சுக்கலாம். அந்த நோட்டிஃபிகேஷனில் உங்கள் லைவ் லிங்க் இது வரல. நான் வந்து யூடியூப்பில் உள்ளே வரும்போது தான் அந்த உங்களுடைய சுத்த ஆரம்பிச்சிருச்சு. போதும், இந்த நேரலையத்தோடு நிறைவு செஞ்சுக்கலாம். நம்மளோட நான் சொல்ல வந்த விஷயத்துக்கும் என்னோட ஒரு சந்தேகத்துக்கும் தீர்வு கிடைச்சிச்சு. பாய் பாய். சரிங்க சரிங்க, ரொம்ப சந்தோஷம். Bye bye bye. Thank you so much. இன்றைய நேரில் வந்து கவனமாக கேட்டுக்கிட்டு போனவங்களுக்கும், வந்து என்னோட பேசிட்டு போன லக்ஷ்மி சிஸ்டருக்கும் நன்றி சொல்லி, மற்ற நண்பர்கள் தூங்கிட்டு இருப்பாங்க, அவங்கவுங்க அவங்கவுங்க வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஆகையினால அந்த நண்பர்களுக்கும் நம்மளோட எப்போதும் இணைந்திருக்கிற நண்பர்கள் அத்தனை பேருக்கும் நன்றியை சொல்லிட்டு, வணக்கத்தை சொல்லிட்டு, வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு, மற்ற உலக தமிழர்கள் மட்டுமல்ல, உலகில் வாழும் கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் நன்றியும் வணக்கம் வாழ்த்தும் சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், பாய்.